மிக சிறப்பாகவும் அழகாகவும் இந்த முதல் சுற்று உரை நிகழ்ச்சி இப்பொழுது நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த சுற்றில் பேசிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடரும் நிகழ்வில் நடனம் இடம்பெற இருக்கின்றது. இந்நடனத்தினை தர வருகின்றார் மாயா மகீரா ஆனந்தராஜா அவர்கள். ஆடைக்கலாலயம் ஆசிரியர் நிமலன் சத்யகுமார் அவர்களின் மாணவி மாயா மகீரா இப்பொழுது ஒரு நடனத்தை தர வருகின்றார். கண்டு களியுங்கள்.
தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட தக தக ததிங்கிண தோம் தஜம் தகஜம் தகிடஜம் தகிட கிடஜம் தகதரிங்கிண தோம் தஜம் தகஜம் தகிடஜம் தகிட கிடஜம் தகதரிங்கிண தோம் தரேத தண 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 ஜொணு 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 தரிமி திமி திமி தகிட தக தரித தண ஜொணு த திமி த தரி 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 த தண தண
அழகிய ஒரு புஷ்பாஞ்சலி நடனத்தினை தந்திருந்தார் எங்கள் மாயா மகீரா அவர்கள். அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் ஆடற்கலாலய ஆசிரியர் நிமலன் சத்யகுமார் அவர்களுக்கும் எமது நன்றிகள். நன்றி. தொடர்வது நாங்கள் ஆடலை பார்த்துட்டோம். ஒரு ஒரு பாடலை கேட்டால் எப்படி இருக்கும்? ஆம், ஒரு பாடலுடன் இணைகின்றார் எங்கள் திருமதி மீனா உதயா அவர்கள். வாருங்கள்.
பாடலை இந்த அரங்கத்திலே ஆரம்பிப்பதற்கு முன்னால் எங்களுடைய பிரதம விருந்தினர் திரு நித்யானந்தன் ஐயா அவர்கள் இங்கே உரையாற்றினார். இன்னும் சிறிது நேரம் தன்னுடைய அந்த நினைவுகளை, பல்கலைக்கழக நினைவுகளை அவர் மீட்டுக் கொள்ள மாட்டாரா என்று எனக்கு எண்ண தோன்றியது. அவர் ஒரு ஆசிரியர் என்கின்ற ஒரு எண்ணம் மட்டுமே உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஒரு தமிழ் வெறி பிடித்த ஒரு தமிழ் பற்றாளர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழீழ விடுதலை போராட்டத்திலே மிகுந்த அக்கறையோடு தன் பார்வையை செயல்களையும் செலுத்தியவர் என்பது இங்கு வந்திருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு தெரியும்? வெலிகடை சிறைச்சாலையிலே அன்று சிங்கள காடையர்களால் எங்களுடைய விடுதலை வீரர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அதை நேரடியாக பார்த்து கொண்டிருந்தவர் எங்களுடைய இன்றைய பிரதம விருந்தினர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தீபம் தொலைக்காட்சியிலே அந்த சம்பவத்தை பற்றி அவர் கூறிய பொழுது இந்த புலம்பெயர் தேசத்திலே உள்ள அத்தனை மக்களும் தங்கள் விமர்சனங்களிலே கண்ணீரால் கதை எழுதினார்கள். அப்படிப்பட்ட அந்த தமிழ் பேராசிரியர் என்று மிக அமைதியாக இந்த அரங்கத்திலே வந்து தன்னுடைய பல்கலைக்கழக நினைவுகளை மீட்டிச் சென்றார். அவருக்கு மீண்டும் எமது நன்றியும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். உங்கள் பணி என்றும் தொடர வேண்டும். உங்களுடைய தமிழ் பற்றும், தமிழ் மீது நீங்கள் கொண்ட அக்கறையும், தமிழ் விடுதலை எண்ணங்களும் என்றும் தொடர வேண்டும் என்று என்னுடைய இந்த விழா குழுவின் சார்பில் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து நிற்பதில் என்னுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்கின்ற ரீதியிலே நிறைந்த மனம் கொண்டவனாக உங்களை வாழ்த்திருக்கின்றேன். நன்றி ஐயா. உங்களுடைய பாராட்டுக்களை ஒரு தடவை எங்களுடைய பேராசிரியருக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும். நன்றி, நன்றி. இப்பொழுது தொடர்வது அடுத்த நிகழ்ச்சி பாடல். திருமதி மீனா உதயா அவர்கள் பாடலிலே பங்கெடுத்துக் கொள்ளுகின்றார். அவருக்காகவும் நீங்கள் உற்சாகமான கரகோஷம் வழங்கி அவரை வரவேற்றுக் கொள்ளுங்கள். நன்றி.
முதற்கண் இன்று விழா நாயகன் எங்களுடைய மதிப்புக்குரிய பாக்கியநாதன் அண்ணாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு என்னை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்ட மதிப்புக்குரிய ரவி மாஸ்டர் அவர்களுக்கும் சபேசன் அண்ணா அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த பாடல் முதல் முறையும் நான் மாஸ்டரின் மணி விழாவில் பாடியிருக்கின்றேன். நான் அந்த பாடலை என்றும் பாடும்படி என்னிடம் வேண்டுகோள் விடப்பட்டது. அதனால் இந்த பாடலை மீண்டும் பாடுகின்றேன்.
அனைவருக்கும் சிறப்பு பரிசு சரிகமா கார்வான்.
காத்தோடு பூரச பூவ வந்துரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா ஒரச. காத்தோடு பூரச பூவ வந்துரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா ஒரச. எரிச்ச தண்ணி ஓடும், ஏத்தம் போட்டு எரிச்ச தண்ணி ஓடும். நீ அதை நீ அதை தேடும் வயலும் வாடும். ஆறாதோ தாகம் வந்தால் ஆசை மோகம் வந்தால் ஆத்தாடி ஆளாகி ஆளாச்சுதோ. காத்தோடு பூரச பூவ வந்துரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா ஒரச.
கோடை குறிஞ்சி மலரின் ஜாதி, கோடை குறிஞ்சி மலரின் ஜாதி, யார் அது யார் அதை கேட்டால் தெரியும் செய்தி. நான்தானே சின்ன பொண்ணு, ஓ நானும் ஒண்ணு, நான் யாரு தேனாறு நீராடவா. காத்தோடு பூரச பூவ வந்துரச, உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச. நன்றி.
நன்றி திருமதி மீனா உதய உதயா அவர்களுக்கு. பலர் அறிந்திருப்பீர்கள், இவர் சிறந்த ஒரு பாடகராக கம்மன் நகரத்திலே இருக்கின்றார். கம் ஆலயத்தில் பல விழாக்களில் பல பாடல்களை பாடியிருக்கிறார், இயற்றியெல்லாம் செய்திருக்கிறார். அவருக்கு எங்களது வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்து மகிழ்கிறோம். நன்றி. தொடர்வது இரண்டாம் சுற்று பேச்சு. அதற்கு முதல் பாலாண்ண.
இரண்டாவது சுற்று பேச்சிலே இங்கே சிலரை அழைக்க விரும்புகின்றேன். திரு ஸ்ரீ ஜீவகன், திரு மணியம், திரு சிவராஜா அவர்கள், திரு நயனி விஜயன் அவர்கள், திருமதி கலை நிதி அவர்கள், திருமதி ஹரிணி அவர்கள், திருமதி நகுலா சிவநாதன் ஆகியோரை அன்போடு இங்கே அரங்கிற்கு அழைக்கின்றேன். உங்களுடைய உரையை இங்கே நிகழ்த்துவதற்காக தயவு செய்து சற்று விரைவாக வாருங்கள்.
ஆம், எல்லோருக்கும் தெரியும் இவர்கள் எல்லோரும் இந்த இங்கு ஜெர்மனியில் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. எல்லோருக்கும் நேரத்தை பொறுத்து எங்களது அவர்கள் செயல்கள் நீங்கள் அறிந்தவையே என்றாலும் எங்களது வாழ்த்துக்களை அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
அவர்களுடைய பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இன்றைய பவள விழாவின் கதாநாயகன் பற்றி இங்கே ஒரு சில விடயங்களை முக்கியமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவருடைய பெயருக்கு முன்னால் கலை விளக்கு என்கின்ற ஒரு அடைமொழி உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அவர் கலைவிளக்கு வீடியோ பத்திரிகையை ஆரம்பிக்கின்றார். அந்த பத்திரிகை தென்னிந்திய திரைப்படங்களுக்கு நிகரான முறையிலே மக்களால் வரவேற்கப்படுகின்றது. அது அவரை இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு அன்று அடையாளம் காட்டி நின்றது என்பதை எல்லோருமே அறிவார்கள். அந்த வகையிலேதான் அவருக்கு கலை விளக்கு பாக்கியநாதன் என்கின்ற அந்த பட்டத்தோடு கூடிய அந்த பெயர் அமைந்தது. இன்னும் அவரை பற்றி ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. நேரத்தை கருத்தில் கொண்டு அவ்வப்போது அவர் பற்றிய தகவல்களை, அவர் சாதித்த சாதனைகளை பற்றிய விடயங்களை இந்த அரங்கத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவேன் விரும்புகின்றேன். இப்பொழுது தொடர்வது இந்த உரை நீட்சி.
ஆம், இரண்டாம் சுற்று உரை நிகழ்வு ஆரம்பமாகியுள்ளது. உரையாஸ் உரையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், நேரத்தை கருத்தில் கொள்ளுங்கள். ஐந்து நிமிடங்களுக்கு மேல் எடுக்க வேண்டாம் என்று அன்பான கோரிக்கையை உங்கள் முன் வைத்து இந்த உரை சுற்றினை முன் நின்று எடுத்து செல்கின்றார் திரு பொன் ஸ்ரீ ஜீவகன் அவர்கள். அவர்களை இந்த இதனை வழிநடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.